வணக்கம். சுப்பிரமணிய சிவா அவர்களின் மறைவு தினம் ஜூலை 23ஆம் தேதி. சுப்பிரமணிய சிவா 1884ஆம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வத்தலக்குண்டுவில் பிறந்தார். இவர் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர். அரசியலையும் ஆன்மீகத்தையும் இணைந்து விடுதலைக்காக போராடியவர். தமிழகத்தின் ஏராளமான மக்களுக்கு விடுதலை தாகம் ஏற்படச் செய்த சிறந்த மேடை பேச்சாளர் மற்றும் சிறந்த இதழாளர். 1913ஆம் ஆண்டு ஞானபானு இதழையும் நடத்தினார். விடுதலை போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனாரும் மகாகவி பாரதியாரும் நெருங்கி பழகியவர். இவர் வீரமுரசு என்று புகழப்பட்டார். 1904இலிருந்து 1905ஆம் ஆண்டு நடந்த ரஷ்ய ஜப்பானிய போரில் பெரிய நாடான ரஷ்யாவை ஜப்பான் தோற்கடித்தது. இது உலகெங்கிலும் காலனி ஆட்சியாளர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த நாடுகளுக்கு ஓர் உத்வேகத்தை கொடுத்தது. 1905இல் கர்சான் பிரபு வங்கத்தை மதத்தின் அடிப்படையில் இரண்டாக பிரித்தார். நாட்டின் இந்த பிரிவுக்கு எதிர்ப்பு கிளம்பியது. சுதேச உணர்வும் மேலோங்கியது. எங்கும் வந்தே மாதரம் என்ற முழக்கங்கள் வந்தன. அதிலிருந்து தனது வாழ்நாள் இறுதி வரை சுப்பிரமணிய சிவா வந்தே மாதரம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். நன்றி.